லண்டன்ல இருந்து
பலாலி ஊடாக
இது பழைய இடத்திலேயே துவங்குது.
தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் இதுதான் எங்களோட பஸ் ஸ்டாண்ட்.
இராணுவ தளபதி. ஆ, இது உங்களோட பஸ் ஸ்டாண்ட் என்ன?
இரவில் ஒரு பஸ் ஓடும், பட பஸ்.
எழுநூற்றி அறுபத்தி நாலு வசாவிளான் புன்னாலக்கட்டுவன் யாழ்ப்பாண பஸ். இராணுவம் முப்பத்தி ஐந்து வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட காணி ஊடாக ஒரு பஸ் பவனி செல்ல போகிறார்கள். இந்த ஊர் மக்கள் வந்து அதை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். மிகவும் கவலையோட, வருத்தத்தோட, பழைய ஞாபகங்களோட இந்த பஸ் பவனி வந்து இடம்பெற போது அந்த காட்சியை பார்க்க போறீங்க. அதுபோல இந்த பஸ் பிரயாணத்தில் இவர் இதை கேள்விப்பட்டு லண்டன்ல இருந்து வந்திருக்கிறாரு. இந்த பஸ் பிரயாணத்தில் இவரும் வந்து இணைகிறதுக்கு இவருக்குள்ள பல வழிகள், பல கதைகள், இவர் மாதிரி ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அதையும் நாங்கள் கேட்க போகிறோம். இங்கே பாருங்க, எங்கள் பேக்கை காட்டுங்க. அவர் பாருங்க, பேக்கோடையெல்லாம் வந்திருக்கிறாரு. சரி, இப்போ நாங்கள் வந்து வாகனத்தில் இருந்து இந்த வீதியினூடாக எப்படி செல்கிறோம் என்றது, அதாவது இராணுவம் விடுவித்த வீதியினூடாக பாருங்கள். அந்த வீதியை அவர்கள் ஆறு மணிக்கு தான் திறப்பார்கள். அதில் போக்கி டோக்கியெல்லாம் அறிவித்து அந்த வீதி பாதையை திறந்து இவர்கள் எல்லாம் முன்னுக்கு கற்பூரம் எல்லாம் கொளுத்தி வெளிக்கிடுகின்றார்கள். அந்த காட்சியை வந்து பார்க்க போகிறோம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. பாருங்க, பஸ் எல்லாம் இப்போ வந்து உள்ளே போகுது. வசாவிளான் புன்னாலக்கட்டுவன் பஸ் முப்பத்தி ஐந்து வருஷத்துக்கு பிறகு வாகனங்கள் வந்து இப்பொழுது வெளிக்கிடுது. கிட்டத்தட்ட அரச பேருந்து ஒரு இரண்டு நாளைக்கு முதல் வந்து புறப்பட்டது. இன்றைய தினம் தனியார் பஸ் வசாவிளான் யாழ்ப்பாணம் தனியார் பஸ் முப்பத்தைந்து வருஷங்களுக்கு பிறகு இந்த வீதியால் வந்து உள்ள போகுது. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நாங்கள் இப்போ மினி பஸ்ஸில் வந்து பயணம் செய்ய போகிறோம். அப்படிதான் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணன் வந்து உள்ளே ஏறுறாரு. இவருடைய பயணம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இவர் இந்த வசாவிளான் ஊடாக இராணுவம் விடுவித்த அந்த பாதை, ஒரு மூணு கிலோமீட்டர் பாதை என்ன, அந்த பாதை ஊடாக இவர் வந்து போக போகிறாரு. கற்பூரம் எல்லாம் கொளுத்தி வீதியில் இன்றைய தினம் பஸ்ஸை வந்து அப்படியே உள்ளே வந்து அனுப்பினோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த பஸ்ஸோடு என்று சொல்லி பாருங்க, இந்த அண்ணா வந்து ஒரே ஒருத்தர், இவ்வளோ பஸ் வந்து ஒரே ஒரு பயணி தான் வந்திருக்காரு. நிறைய மக்களுக்கு வந்து இது தெரியாது. முப்பத்தைந்து வருஷத்துக்கு பிறகு பஸ் ஓடுதுன்னு சொல்லி. உங்களோட பேர் என்னன்னா?
லோகேஸ்வரன். ஒரு சுருக்கமாக சொல்ல போனால் எங்களோட ஊர்ல அப்பா பிள்ளைன்னா தெரியும்.
ஆ, அப்பா பிள்ளை. உங்களோட வயது என்ன?
லோகேஷ் அதை மட்டும் கேட்காதீங்க.
இந்த பாதையின் ஊடாக நீங்கள் செல்ல வந்திருக்கிறீங்க. எத்தனை வருஷத்துக்கு பிறகு நீங்கள் வந்திருக்கிறீங்க?
ஆறு முதல்ல குரு சுருக்கமாக சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து எழுநூற்றி அறுபத்தி நாலு பஸ் ரோட்டில் நான் வளமையாக ஒவ்வொரு நாளும் கல்லூரிக்கு போய் வர்றாள்.
ம்
நான் வசாலன் சொன்ன காலேஜில் படித்த காலத்தில் இருந்து படிக்கிற மொழி மட்டும் ஒவ்வொரு நாளும் காலை நேரம் இதே பஸ் ரூட்டில் போய் வர்றார்கள். பேருந்து அது முடிஞ்ச அப்புறம் யாழ்ப்பாணத்தில் படிக்க கூட ஒவ்வொரு நாளும் அந்த பஸ் ரூட் தான் எங்களுக்கு பாவனை இருந்தது.
ம்
பிறகு நான் வெளிநாடு சென்று படித்து திரும்ப வந்து பிறகு நாட்டில் இருந்தேன். எந்த பொழுது கூட இந்த ரூட்டை பாவிச்சு எண்பத்தி ரெண்டாம் மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு மட்டும் போய் வந்து நாங்கள் பிற இராணுவம் அந்த பாதையை நிப்பாட்டி குறுக்கு பாதை ஒன்றை ஏற்படுத்தி விட்டார்கள்.
ம்
அதே நேரம் நான் மட்டும் இரவில் கூட ஆமைக்கு ஆமுக்கால போய் வர ஆமுக்கு முன்னால் போய் வரேன். என்ன பலாலியில் பிறந்து வந்த வடியினால் இராணுவத்தில் எங்களை அனுமதிச்சார்கள் போய் வருவதற்கு.
ம் ம்
அதோட இந்த பஸ் சேவை என்பது முதல் பஸ், ரெண்டாம் பஸ், மூன்றாம் பஸ் என்று முதல் பஸ்ஸுகள் ஓடும். அந்த முதல் பஸ் எல்லாம் வியாபாரிகள் போகிறதுக்காக பாவிக்கப்பட்ட பஸ்ஸுகள் திண்ணவெளி சந்தைக்கு.
ம்
மற்ற ரெண்டாவது பஸ்ஸுகள் தூர பயணங்கள் போடுற ரெண்டு பிறகு ஒழுங்கான பஸ்ஸுகள் ஓடும். இரவில் ஒரு பஸ் ஓடும், பட பஸ்ன்னு சொல்லி பட பஸ்.
பட பஸ்ஸா?
அதாவது நாங்கள் போய் படம் பார்த்துட்டு அந்த படத்தை பஸ் தான் ஏறி வருவோம். ஆனால் என்ன விஷயம்னா பத்து மணிக்கு அந்த பஸ் நிப்பாட்டி போடுவாங்க.
ம் ம்
பத்து மணிக்கு பஸ் நிப்பாட்டினால் அந்த பஸ்ஸை விட்டோம் என்றால் யாழ்ப்பாணம் டவுனில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பலாலி மட்டும் ஓடி ஓடி நடந்து வருவோம்.
ஆ
அப்போ நடந்து வரக்க இராணுவ முகாம் கொள்ளாலே வருவோம்.
ம் ம்
எந்த ப பிரச்சனையும் எங்களுக்கும் இராணுவத்துக்கும் இருந்து கிடைக்காது. அது பொதுமக்களும் இராணுவத்திலும் நல்ல அன்பாகத்தான் இருந்தவர்கள். இதுவரை இந்த மாதிரி அந்த ஊரில் இல்லை. பிறகு தடை செய்யப்பட்டது, அவர்களும் பாதுகாப்புக்காக தடை செய்யப்பட்டது.
ம் ம்
பிறகு மக்கள் இடம் பெயர்ந்தார்கள். பிறகு போக்குவரத்து துப்புரவு பாதிக்கப்பட்டது.
அது எத்தனையாம் ஆண்டு இந்த பாதையை மூடினார்கள்?
கிட்டத்தட்ட அந்த போக்குவரத்து அவர்கள் எண்பத்தி நாலிலும் நிப்பாட்டி விட்டார்கள் பஸ் ஓடுறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு.
ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாம் மக்கள் குடிபெயர்ந்தவர்கள் இடம்பெயர்ந்து வெவ்வேறு இடங்களில் போய் அகதிகளாக வாழ்கிறார்கள், வெவ்வேறு இடங்களில் இருக்கிறார்கள், வெளிநாடுகள் சென்றிருக்கிறார்கள் என்ன.
ம் ம்
ஆனால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இந்த நாட்டை விட்டு போய் வந்து போய் திரும்ப வந்திருந்து திரும்ப எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு போய் பிறகு தொண்ணூற்றி எட்டுலேருந்து அடிக்கடி அதிகமாக வந்து வந்து போவேன். அதிகமாக எங்கிட்ட மக்களுக்கு ஏதாவது செய்யணுமென்ற இதோட வந்து வந்து போவேன். அப்போ இன்றைக்கு இந்த முறை கூட எனக்கு வேறு வழியாக வந்தபோது இந்த பஸ் ஓடுதுன்னு கேள்விப்பட்டு அதுக்காக இங்கே வந்திருக்கிறேன்.
ம்.
வணக்கம். இன்றைய தினம் இரண்டாம் தேதி பல வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி ஊடாக மயிலிட்டி சென்று காங்கேசன்துறை செல்லு செல்லுகின்ற எழுநூற்றி அறுபத்தி நாலு தனியார் பஸ் சேவையானது இன்றைய தினம் முப்பத்தைந்து வருடங்களுக்கு பின்பு மேலாக இந்த பாதை மூடப்பட்டிருந்ததால் நடைபெறாத இந்த பஸ் சேவை இன்றைய தினம் விடுக்க விட விடப்படுகிறது.
பாருங்க மக்களே, முப்பத்தைந்து வருஷத்துக்கு பிறகு வாகனம் வந்து போய்கொண்டிருக்குது. நாங்கள் வந்து அதுக்கு பின்னால வந்து போய்கொண்டிருக்கிறோம். இது ஒரு மக்களுடைய பல வருஷ கனவு. தனியார் பஸ் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு போறது என்கிறது ஒரு பல வருஷ கனவு. இதுக்கு பின்னால பல கதைகள் இருக்குது.
மக்கள் சேர்ந்து இந்த இதை விடுகிறார்கள். காங்கேசன்துறையில் இருந்து முதலாவது டேர்னில் பஸ் வந்து விட இருக்கிறார்கள். இராணுவ தளபதி, போலீஸ் போலீஸ் தளபதி, போலீஸ் பெரியவர் மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் ஜிஎஸ் இவ்வாறு சங்க தலைவர்கள் சேர்ந்து இந்த தனியார் போக்குவரத்து பஸ் சேவையை யாழ்ப்பாணத்துக்கு விடுதாக்கி இருக்கிறோம்.
எவ்வளவு பஸ் வந்து பாருங்க. இப்ப காங்கேசன் துறைக்கு வந்து அந்த வாகனங்கள், அதாவது மினி பஸ் என்று சொல்லுவாங்க, அந்த மினி பஸ் பவனி வார காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நீங்க இங்க யாழ்ப்பாணமா அல்லது புலம்பெயர்ந்து வாரீங்க?
பலாலி, சுதந்திரம் பலாலி.
பலாலி.
இப்ப நாங்கள் சொல்றது புலம்பெயர்ந்தது பிள்ளையான உச்சரிப்பை நாங்கள் பாவிக்கிறோம்.
ஓகே.
ஏனென்றால் இடம்பெயர் ஒன்று இருக்கு, புலம்பெயர் ஒன்று இருக்கு, இடந்தாங்கல் ஒன்று இருக்கு.
ம் ம்
இடம்பெயர்வுன்றது போனாக்கள் திரும்ப அந்த இடத்துக்கு வருவினம், அது இங்க உள் நாட்டுக்கு நடக்குது.
ம்
புலம்பெயர்ந்தாக்கள்னு சொன்னா புலம்பெயர்ந்தாக்கள் ஒரு ஆளும் திரும்பி வருமானம் போய் அங்கே இருந்துடணும்.
ம் ம்
இடந்தாங்கிறது போய் அங்கே இருந்துட்டு அவன் சொந்த நாட்டுக்கு திரும்பி வருவினம்.
திருவாரூர்.
என்ன பொறுத்தவரை சொந்த சொந்த நாட்டு திரும்பி வரணும். இந்த நாட்டு மண்ணோடைய மண்ணா போக வேண்டியது அவரோட கடமை.
நீங்கள் எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன்.
லண்டன்ல இருந்து இதுக்காண்டி வந்திருக்கிறீங்களா அல்லது கேள்விப்பட்ட?
எனக்கு கன வேலையில் இருக்கிறவனால நான் வந்த இடத்துல இதில் வந்து சந்திச்சு கொள்ளுவேன்.
உண்மையிலேயே லண்டன்ல இருந்து இப்போ உங்களை மாதிரி நிறைய பேர் அங்கே வந்து இப்படி பயணம் செய்யணும் அப்படி என்று சொல்லி ஆசைப்பட்டு கொண்டிருப்பினோம்.
இருக்கிறார்கள், கனவு இருக்கிறார்கள். ஆனால் இருக்கிற பிரச்சனை இந்த நாட்டு நிலைமைகளை போட்டு அவர்கள் சிலர் வரமாட்டா இருக்கணும்.
ம் ம் ம்
இந்த நாட்டு நிலைமை ஓரளவு சாதாரண நிலைக்கு வந்தால் அதிகமான ஆட்கள் என்ன போன்ற ஆட்கள் வந்து போகக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். அது ஆரம்பத்தில் குறிப்பாக குறிப்பாக சொல்ல போனால் சின்ன பிள்ளை உள்ள ஆட்கள் வந்து போகிற கஷ்டம் இருக்கு. அவன் பள்ளிக்கூடங்கள் இருக்கு, அவன் விட்டு இருக்காது. என்ன போல ஒன்று மில்லிய எல்லாம் சுதந்திரமா உள்ள ஆட்கள். நான் இப்பொழுது சுதந்திரமா இருக்கேன், பிள்ளைகளை வளர்ந்து அவர்கள் தங்களோட வீடை தாங்கள் பார்க்கணும். சரியா? அப்ப எங்கட நாட்டுக்கு நாங்கள் ஏதாவது இது செய்கிறோன்னு சொன்னால் எங்களால் இயன்ற அளத்துக்கு எங்களோட மக்களை முன்னேற்றணும் நாங்கள். அதுக்கு எங்கட சேமிப்பில் என்னத்திலும் கொடுக்கணும். என்ன இப்போ நாங்கள் சேமிச்சு வைக்க எதை சேமிச்சு வைக்கணும், நாங்கள் போக கொண்டு வர போகிறோம் இல்லை.
கண்டிப்பாக.
ஆனால் அதிகமான சேமிச்சு சேமிச்சு வச்சு கொண்டு இருக்கணும். நாளைக்கு பார்த்தா மண்டே போட்டீங்கன்னா என்னக்குன்னு தெரியாது. என்ன செய்யணும்? ஆறுட்டு என்ன சேமிப்புனாலும் கொஞ்சம் என்றாலும் மனிதாபிமான ரீதியில அந்த உங்களோட நாட்டுக்கு உங்களோட ஊருக்கு அதை வளப்படுத்த கொண்டா.
கேகேஎஸ் சந்தியில் வந்து நிற்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி நாலு புன்னாலை கட்டுவன் யாழ்ப்பாண பஸ். இங்கே இருக்கிற பொதுமக்கள், அதாவது இந்த பொதுமக்களும் இந்த மினி பஸ் சாரிகளும் சேர்ந்து தான் இதை வந்து ஒழுங்கமைச்சு செய்திருக்கிறோம்.
உண்மையில் இந்த எழுநூற்றி அறுபத்தி நாலு பஸ் சேவை, இந்த தனியார் பஸ் சேவையை நாங்கள் ஏன் இதை விட வேணும் என்ற ஒரு தேவை இருக்கின்றா, உண்மையிலே இது எங்களுடைய மக்களோடு இரண்டரை கலந்த ஒரு உணர்வு மிக்க ஒரு பிரயாணம். ஏன்னு கேட்டால் இந்த பலாலி, மயிலிட்டி, வசாவிளான் இந்த ப வீதியினூடாக விவசாய பொருட்களை, கடல் உணவுகளை இந்த பஸ்களிலே கொண்டு வந்து திண்ணவேலி மார்க்கெட்டிலே விற்கின்ற ஒரு உணர்வு பூர்ணமான நிகழ்வு எங்களுடைய இந்த வீதியிலே நீண்ட காலமான அந்த உறவு இருந்தது. பஸ் சாரதிகள், நடத்துனர்கள், அந்த வியாபாரம் செய்கிற எங்களுடைய அம்மாமார்களுடைய பெயரை சொல்லி பாட்டு பாடி அவர்களுடைய வீட்டுக்கு முன்னால் நிறுத்தி கடகங்களிலே தக்காளி பழம், மரவள்ளி போன்ற மரக்கறி பொருட்களை திண்ணவேலியை கொண்டு போய் விற்கின்ற அந்த உணர்வு மிக்க ஒரு பிரயாணம் இருந்தது. அது இந்த நிறைய பேர் இறந்து விட்டார்கள். நாங்கள் அதே ஒரு மீண்டும் அவ்வாறான ஒரு செயற்பாடுகளுக்காக இதை இன்றைய செய்திருக்கிறோம். இந்த மக்கள் சார்பாக செய்திருக்கிறோம். இன்றைய காங்கேசன்துறையில் என்ன நிகழ்வுகள் நடக்கும். நன்றி.
நாங்கள் வசாவிளானில் இருந்து அந்த இராணுவம் விடுவிச்ச காணி ஊடாக காங்கேசன்துறைக்கு வந்திருக்கிறோம்.
கூடாக
இப்போ லண்டன்ல இருந்து வந்து இந்த பயணம் அனுபவம், அதோட இவருடைய சிறுவயது அனுபவம் என்று சொல்லி பல விடயங்கள் இந்த கதையை ஆரம்பத்தில் சொல்லியிருந்தார். இந்த வீதிகளால் வரும் பொழுது இவருக்கு என்ன அனுபவங்கள் ஏற்பட்டது, என்ன கதைகள் ஏற்பட்டது, அந்த வழிகள் என்னன்னு சொல்லி கேட்க போகிறோம். லண்டன்ல இருந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த பஸ் அனுபவத்தை போகணும்னு சொல்லி வந்திருக்கிறீங்க. உண்மையிலே அந்த வீதிகளால் வரும்பொழுது என்ன உணர்வு வந்துச்சு? இப்போ நீங்கள் இப்போ அது ஆறு மணிக்கு தான் இராணுவம் வந்து ஓகி டோக்கியில் அறிவித்து அந்த பாதையை வந்து திறக்கினோம்.
அது அந்த
அது ஐந்து மணிக்கு இந்த பாதை வந்து மூடப்படும். நீங்கள் இந்த பஸ்ஸில் இருந்து மினி பஸ்ஸில் இருந்து வரும்பொழுது உங்களுடைய பழைய ஞாபகங்கள் வந்தது காரணம் என்ன? என்ன என்ன வந்தது?
அந்த பாதை அந்த பாதையில் கிட்டத்தட்ட நான் கன கன காலங்கள் நடந்து போயிருக்கிறேன். பலாலியிலிருந்து வசான் சென்ற காலேஜுக்கு நடந்து போய் படித்து வந்திருக்கேன். மூன்று மைலுக்கு நடந்து போய் நடந்து வந்திருக்கிறோம் சின்ன வயசுல. அப்பொழுதெல்லாம் ரெண்டு பக்கம் தோட்டங்கள் இருக்கும், மாடுகள் போய் கொண்டிருக்கும், பஸ்ஸுகள் போய் ஓடிக்கொண்டிருக்கும், பரசனங்கள் நடந்து போய் கொண்டு வந்திருப்பார்கள். இப்போ பார்த்தால் இருந்த தோட்டங்கள் எல்லாம் கட்டடங்களாக்கப்பட்டிருக்கு. இருந்த விவசாயிகளின் விவசாய நிலம் எல்லாம் அவர்களிடத்து விவசாயிகிறார்கள். பட் இருந்த கோவில்கள் ஆலயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு. அந்த இருந்த ஒன்றுமே இப்போதைக்கு நான் கண்ணால் காண இல்லை. ஏனென்றால் இராணுவ முகாமுக்கு முன்னால எனக்கு எங்க குடும்பத்துக்கு சொந்தமான காணி இருக்கு இருக்கு அறுபது பனைமரம் நின்றாலே இப்போ ஒரு பணத்தையும் காண இல்லை.
ம் ம் ஓ
சரியா? பனி என்பது யாழ்ப்பாணத்தின் ஒரு வாழ்வாதாரம். அதே அழிக்கப்பட்டிருக்காங்க என்று சொன்னால் யாழ்ப்பாணம் முழுவதும் எவ்வளோ மரங்கள், அவ்வளோ பலன் தரும் மரங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். மக்கள் மட்டுமல்ல, மரங்களோடு அழிக்கப்படும். அது இயற்கையாக அழியிருந்தால் கவலைப்பட மாட்டோம். அது செயற்கையாக அழிக்கப்பட்டிருக்கிறது மிகவும் மனவேதனையாக இருக்கு. திட்டமிட்டு அழிக்கவில்லை, அழி அழிக்க வேண்டிய கட்டத்தில் அழிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இப்ப இருக்கிற கட்ட இது இந்த மாத திறந்தது மக்கள் இதை பாவிக்க வேணும்.
ம்
மக்கள் போய் வந்த மக்கள் என்ன செய்யணும் என்றால் இந்த போக்குவரத்து சபைகளுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆதரவு வழங்கி இதை முன்னெடுத்து செல்ல வேணும் என சென்றால் இந்த இராணுவம் அஞ்சு மணிக்கு மூடுறதை ஆறு மணி ஆக்கி ஏழு மணி ஆக்கி நிரந்தரமாகவே இதை திறந்து விடுவார் என்று நான் நினைக்கிறேன். என்ன இராணுவம் மக்களுக்கு எதிராக வேலை செய்யாத, இராணுவம் மக்களோடு சேர்ந்து வேலை. நான் வரும்பொழுது இராணுவ ஓய்வு பெற்ற இராணுவ மேயரை ரெய்னர் சந்திச்சு அவரோட காய்ச்சி கொண்டு வந்தேன். அவர் அவர் எனக்கு சிங்களம் தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது, நல்ல ஆங்கிலம் கதைப்பார். அப்போ அவரோட காய்ச்சி கொண்டு பொழுது கன விஷயங்களை கதைக்க அப்படி அவர் சொன்னார், சிங்களாக்கள் கூட அபிவிருத்தி செய்கிறாங்க இல்லை, தமிழாக்கள் கூட அபிவிருத்தி செய்கிறாங்க இல்லை, நிலமெல்லாம் வனாந்திரமா காடாக இருக்கு, வவுனியால இருந்து கிளிநொச்சி வர மட்டும் அப்படியே காடாக இருக்கு. அந்த மண்ணை எடுத்து என்ன மாதிரி வளங்கள் செய்யறது பிரயோசனப்படுத்தலாம். அப்போ அதுக்கான திட்டங்களை செய்யறதுக்கு எங்களோட மக்கள் தயாராக இருக்கணும். எங்களோட மக்கள் இப்போது இருக்கிற நிலைமையில லங் யாழ்ப்பாண வடக்கு கிழக்கு மாகாணத்துல சனத்தொகை குறைவு. ஏன்னா எல்லாம் இங்க இருக்கிற பார்க்க புலம்பெயர்ந்து போன சனங்கள் கூட. இப்ப அதுல ஒரு குறிப்பிட்ட சனம் வந்தால் கூட இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யலாம்.
நன்றி, உங்களை சந்திச்சது சந்தோஷம். இராணுவ தளபதி அரசாங்க அதிபர் அந்த நாடாவை வெட்டி திறக்கிற காட்சியை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு ஒன்பது மணி ஐந்து நிமிஷத்துக்கு வந்து இடம்பெறுது. அதுக்கு பிறகு ஊராக்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள், யூடியூபர்ஸ் எல்லாமே வந்திருக்கணும். ஸோ வந்து தங்களுடைய அந்த சந்தோஷமான விடயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கணும். வணக்கம். இதில் வந்து இந்த வாகன சாரதிகள், ஊர் மக்கள் எல்லாரும் நிற்கணும். இப்போ ஒரு ஒருத்தராக வந்து கேட்க போகிறோம். வணக்கம் ஐயா, சொல்லுங்கள் உங்களுடைய அனுபவம். அதாவது முப்பத்தைந்து வருஷத்துக்கு பிறகு வாகனங்கள் விடப்பட்டிருக்கிறது. அதாவது பஸ் வாகனம் ஏற்கனவே விட்டாச்சு, தனியார் பஸ் வந்து இந்த ரூட்டோடு ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த உணர்வு எப்படி இருக்கு ஐயா?
அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். என்னென்னா நாங்கள் இப்போ இவ்வளோ நாளும் மயிலிட்டி போய் மயிலிட்டியிலேருந்து வந்தது பஸ். இப்போ கை கேது பழைய இடத்துலேயே துவங்குது. அதுக்கு சந்தோஷம். அந்த எழுநூற்றி அறுபத்தி நாலாம் இதில் இருந்தால் போகிறது. சிடிபி அங்கால அந்த அதில் இருந்தது. ஒரு தேத்தண்ணி கடை இருந்தது. நாங்கள் வரவேற்கிறோம். பழைய நிலை பழைய பழையபடி நாங்கள் வாழ போகிறோம்ன்ற ஒரு சந்தோஷம் இருக்கு எங்களுக்கு.
ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம். நீங்கள் சொல்லுங்க ஐயா, நீங்கள் பலாலி தானே என்ன?
நாங்கள் வந்து எழுநூற்றி அறுபத்தி நாலு சங்க பொருளாளர்.
ஆ
என்னென்று சொன்னால், இப்போ நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ம்
இங்கே வந்து இப்போ இதுதான் எங்களோட பஸ் ஸ்டாண்ட்.
ம் எது?
இந்த பஸ் இது இதுதான் எங்களோட பஸ் ஸ்டாண்ட்.
ஆ, இது உங்களோட பஸ் ஸ்டாண்ட் என்ன? இது என்ன இராணுவ கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருக்கு என்ன?
அறுபத்தொம்பது லைன் பஸ்ஸும் நாங்களும் ஒன்றா தான் இதில் நிற்கிறது.
ம்
நாங்கள் பலாலியால் வாரது இங்கே, இதே இதால் அப்படி யாழ்ப்பாணம் போகிறோம். நாங்கள் பலாலி சந்தியால் திரும்பி வசாவிளான் போய் யாழ்ப்பாணம் போகிறது.
அங்கே இருந்தால் அப்படியே நாங்கள் இங்கே வாரது, இவே இதால் போகிறது. இதுதான் முந்தி முந்தின நடைமுறையாக இருந்தது.
ம்
இப்போ வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு எங்களை ஆளுநரால் இங்கே போக சொல்லி அதிகார சபையால் எங்களுக்கு லெட்டர் தந்திருக்கு, கே கே வரையும் போக சொல்லி. இப்போ எழுநூற்றி அறுபத்தொம்பது ஆறு தாங்கள் மயிலிட்டியில் இருந்து தான் ஓடுவோம் என்று கொண்டு அங்கே ஆளுநருக்கு முன்னால் ஓமன்று சொல்லி அறிக்கை எழுதி போட்டு முடிவெடுத்து போட்டு இன்றைக்கு வந்து தாங்கள் இல்லை மயிலிட்டியில இருந்து தான் ஓடுவோம். அவைகளுக்கு வந்து கே கே வரையும் தான் ரூட் பெர்மிட் கொடுத்துருக்கு.
ம்
இப்போ எங்களுக்கு இஞ்சால வரையும் போகிறதுக்கு அனுமதி தந்திருக்கு. எங்களுக்கு இனித்தான் ரூட் பெர்மிட் கே கே வரையும் புதுப்பிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த இதில் இன்றைக்கு அவையல் அவையல் ஒத்துக்கொண்ட வழியாக தான் நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்தது. அவையல் இல்லை தாங்கள் மாட்டோம்னு சொல்லியிருந்தால் நாங்கள் ஒரு முடிவோடு தான் இங்கே வந்திருப்போம். ஓமண்டு போட்டு தலைவர் செயலாளர் பொருளாளர் எல்லாம் வந்து ஓமண்டு சொல்லி ஆளுநருக்கு முன்னால் சேமனுக்கு முன்னால் கதைச்சு போட்டு இன்றைக்கு வந்து அத்துமீறி சேவை செய்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இன்றைக்கு நடைமுறை. எங்களுக்கு இப்போ இனி ஒன்பது மணிக்கு தான் ஏஜிஎம் வாரா போலீஸ் மா அதிபர் இராணுவத்தவர் ஓ இந்த இடத்துல ஒன்பது மணிக்கு அவை சமூகம் அளிப்பினேன்.
வந்து இந்த இடத்துல வாரு நம்ம
ஒன்பது மணிக்கு நாங்கள் ஓப்பனிங்
எதுல இருந்து ஓப்பன் பண்ண போகிறீங்க?
இதில் இருந்து எங்களோட பஸ்ஸு வளமையாக போய்கொண்டிருக்கு.
இதுல இருந்து.
இப்போ இண்டையிலேருந்து வளமையான சேவை நடந்து கொண்டிருக்கு.
ம்
ஒன்பது மணிக்கு இதாக அவையில் வந்து உத்தியோகபூர்வமாக ஆரம்பி
மற்றது இதில் வந்து ஒரு அரசியல் அப்படி ஒன்றும் இல்லையே. இப்போ எலெக்ஷன் நடக்கிற நேரம் இதில் நடக்குது, அப்படி
இல்லை இல்லை ஆஹா அந்த அந்த அரசியல் தலையீடுகள் அதுகள் ஒன்றுமே இல்லை. இதை நேரடியாக மக்கள் சாரதி
ஒன்றும் இல்லை. மக்கள் ம்
இது நம்ம என்ன சொன்னால், இது பழமையாக நடந்த சேவை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இது புதுக்கத்தை நடக்க போகுது.
டிரைவர் நடத்தினர் புதுக்க நடக்க போகுது.
அதைத்தான் மக்கள் வர வரவேற்கிறார்கள். இது வந்து புதுசாக ஒன்றும் செய்யலை, இதுக்கு எலெக்ஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது வந்து செய்ய வேண்டிய வேலை தான்.
சரி.
ஆளுநர்லேருந்து வேணும். ஆனால் இப்போ மயிலட்டிலேருந்து தான் வருவோம்னு தனியார் பஸ் சொல்லுது. ஆனால் சிடி பஸ் எல்லாம் இதால் தான் போகிறோம். பல பலாலி அறுபத்தி நாலு பஸ் வந்து இதால் போகிறது, பஸ் அவ்வளோன்னு போகிறது.
ம்
இப்படி வந்து இதை இது இதான் அறுபத்தொம்பது பஸ்கள்.
நன்றி ஐயா, உங்களை எல்லாம் சந்திச்சது சந்தோஷமாக இருக்கிறீங்க. பார்க்கலாம். வாகன சாரதி ஒருவருடன் நாங்கள் உரையாட போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
திடீரென்று இப்படி ஒரு ஒழுங்குபடுத்தல் உங்களுடைய ஊர் மக்கள் மற்றும் இந்த வாகன சாரதிகள் எல்லோரும் சேர்ந்து இப்படி செய்திருக்கின்றீர்கள். என்ன உணர்வு வந்தது அந்த இராணுவம் பாதை திறந்து விடும் பொழுது? நீங்கள் டிரைவராக இருந்திருக்கிறீங்க, என்ன உணர்வு வந்தது? உள்ளே பார்த்த காட்சிகளோட உங்களுடைய எண்ணங்கள் என்ன?
நாங்கள் இவ்வளோ காலமும் இந்த பாதை துறக்காக இருந்தபடியாக நாங்கள் துறந்து வந்து இப்போ எங்களுக்கு வேறு நெருக்க வரமாண்டா இது பாதையால் நாங்கள் ஓடணும்.
ம்
இங்கே இருந்தால் நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் சேவை ஆட்டினது.
ம்
அந்த சேவை ஆட்டினதுக்கு நாங்கள் இங்கேருந்து இப்போ ஓடுறதுக்கு எங்களுக்கு இப்போ இது தந்துட்டு அனுமதி தந்தாச்சு. அப்போ அதெல்லாம் இப்போ ஓடுறோம் நாங்கள். அதை அது சந்தோஷப்படுறோமே என்னன்னா இந்த இப்போ நாங்கள் இவ்வளோ காலமும் அந்த விடா விடாதபடியாக எங்களுக்கு மக்கள் இப்போ பிரச்சனை என்னன்னா இப்போ விடாததுக்குன்னா வாகனம் பாதை மட்டும்தான் விட்டுருக்கு. ஆனால் என்ன மக்கள் குடியிருப்போ விட்டால் தான் எங்களுக்கு தொழில் தொழிலுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் இது இப்போ நாங்கள் தற்காலிகமாக அந்த பாதையால் ஓடுறதுக்கு தான் அனுமதியாக இருக்கொழிய மற்றது மக்களுடைய சேவை ஆற்ற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு நீங்கள் இந்த பாதையினூடாக வாரீங்க?
நாங்கள் தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிறகு இப்போ தான் வாரோம்.
ஓகே, நீங்கள் கடைசியாக பஸ் டிரைவராக இந்த பாதை பூட்டும் பொழுது இருந்தீங்களா?
ஓமாம் ஆமாம்.
ஆ, இருந்திருக்கிறீங்க.
ஓ
அப்போ என்ன அது உங்களுக்கு கவலையாக இருந்திருக்கும் என்ன?
இல்லை, கவலையாக இருந்துக்கணும்னா இப்போ குடிமனைகள் இல்லாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் சனம் மயிலிட்டியிலேருந்து இங்கால இருக்குது, அங்கால இல்லை. அப்போ நாங்கள் போக்குவரத்து செய்கிறதுக்கு இப்போ நாங்கள் பிரியாணிகளாக இப்போ ஏற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்குப்பா. அப்போ குடியிருப்பே விட்டால் தான் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்.
இந்த வசாவிளான் யாழ்ப்பாணம் பஸ், அதாவது எத்தனை மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்படும் இந்த இராணுவ பாதையினூடாக எத்தனை மணிக்கு வரும்ன்றது ஒருக்கா சொல்லிவிடுங்க. எவ்வளோ டிக்கெட்டுன்றதையும் ஒருக்கா சொல்லிவிடுங்க.
இப்போ எங்களை பா இந்த பாதையால் இந்த பாதையால் விடிய அஞ்சு அஞ்சு மணிக்கு இங்கேருந்து போகணும். ஆனால் அந்த போகிறோண்டுன்னா எங்களுக்கு இடைஞ்சல் இருக்குன்னா அங்கே ஆறு மணிக்கு தான் துறக்கிறோம், பாதை துறக்கிறோம்.
பாதை திறக்கும்.
நாங்கள் உள்பாதையால் போய்த்தான் அங்கால இப்போ காலமே விடிய சேவை செய்ய வேண்டி வருது.
ஆமாம்.
நாங்கள் இப்போ இந்த இங்கே ஆறு மணிக்கு பிற்பாடு உள்ள பஸ்ஸுகள்லாம் நாங்கள் நேர்பாதையால் போகலாம். பலாலி போய் கே வசாலம் போய் போகலாம்.
டிக்கெட் கட்டணம் எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க?
இங்கே வரைக்கும் நூ நூற்றி பதினேழு ரூபா யாழ்ப்பாணம் கேகேஸ்.
கேகேஎஸ், அதாவது இராணுவ பாதையினூடாக வாரதுக்கு நூற்றி பதினேழு ரூபா எடுக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். பாருங்க, இப்படி பல சாரதிகள் இருக்கின்றார்கள். எல்லாரையும் நான் காணொலிக்கையில் ஒரு சில பேரை தான் இந்த அனுபவ பகிர்வை எடுத்திருந்தேன். எனக்கும் இந்த தகவல் திடீரென்று தான் தெரிஞ்சது. அதனால் உடனடியாக வந்து நான் இந்த காட்சியை வந்து எடுத்து உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். நன்றி. உங்களை சந்திச்சதெல்லாம் பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு சிறிய காணொலி என்றாலும் அனுபவங்கள் பெரிதாக இருக்கிறது. இது பல பேருக்கு பல ஞாபகங்கள் வரும், இந்த எண்ணங்கள் வரும், என்ன எண்ண அலைகள் வரும். நன்றி.